நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். சிங்கப்பூருக்கு யாரெல்லாம் போகிறாங்களோ தயவுசெய்து அவங்கள்ட்ட வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, சிங்கப்பூர் போகிறவங்கள நீங்கள் எந்த பாஸில் போனாலும் சரி, போகிறவங்கள நிறையா பேரை திருப்பி அனுப்பிட்டு இருக்காங்க. அதாவது டீபோர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இமிக்ரேஷன்லேருந்தே டீபோர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக வந்து இப்போ இது நிறையா பேருக்கு நடந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு டிஇபி பாஸில் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் வந்து நிறையா பேரை வந்து டீபோர்ட் பண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் டீபோர்ட் பண்ணாமல் நல்லபடியாக நீங்கள் சிங்கப்பூர் போகணுன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். தயவுசெய்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இமிக்ரேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. தேவையில்லாதவர்களை வந்து கண்டிப்பாக சிங்கப்பூருக்குள்ளார அலோவ் பண்ணவே மாட்டாங்க. சரியான டாக்குமெண்ட்ஸ் இல்லாதவங்களையும் சரியாக வந்து சிங்கப்பூருக்குள்ளார அலோவ் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் சிங்கப்பூர் போகையில் என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து எவ்ரி மந்த் வந்து ஃபஸ்ட்டு டேட்டு ஒன்றாந்தேதி வந்துட்டு நம்ம வீடியோவாக போட்டுருவோம். இந்த மாதம் நீங்கள் சிங்கப்பூர் போகிறீங்க அப்படின்னாலும் அதுக்கு உண்டான வே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுங்கிற வீடியோ ஆல்ரெடி வந்து இந்த ஒன்றாந்தேதியே போட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கே வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். டிஇபி பாஸில் தான் அவர் போனார். போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவர் தனியாக கூட்டி போயிருக்காங்க. நிறையா கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சரியாக ஆன்சர் பண்ணலை அப்படிங்கிறதுனால திருப்பி அனுப்பிட்டாங்க. டிஇபி பாஸ்ன்னு கிடையாது, டூரிஸ்ட் விசாவில் போனாலும் சரி மற்ற பாஸில் போனாலும் சரி சரியான டாக்குமெண்ட்ஸும் அவங்க கேட்குற எல்லாரையும்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. இப்போ சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இமிக்ரேஷன் தான். நீங்கள் போயிட்டு பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணுவீங்க, உங்கள் ஃபோ கைரேகை ஸ்கேன் பண்ணுவீங்க, ஃபோட்டோ வந்து ஃபேஸ் ஐடி பண்ணுவாங்க, ஓப்பன் ஆகிடும், கேட் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். ஆனால் ரேண்டமாக அவங்க யாரையாவது செலக்ட் பண்ணி கூப்பிட்டு என்கொயரி பண்ணுறப்ப நீங்கள் சரியான தகவல்களை சொல்லலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து உங்களை டீபோர்ட் பண்ணி விட்ருவாங்க. அதாவது திருப்பி அனுப்பிடுவாங்க. அப்படி திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பெனி சப்போர்ட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து திருப்பி சிங்கப்பூருக்குள்ளார போகிறதே ரொம்ப கஷ்டமாயிரும். ஃபோர்டீன் ஏ அப்படிங்கிற ஃபார்மை வந்து ஃபுல்லாக பண்ணணும். அது ஃபுல்லாக பண்ணால் மட்டும்தான் வந்து ஃபுல்லாக பண்ணி நீங்கள் ஐசிஏல வந்து சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணி அது வந்து அவங்களுக்கு வந்து திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களை வந்து எடுத்துக்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா திருப்பி அனுப்பணும், திருப்பி அனுப்புனது தான். திருப்பி நீங்கள் எத்தனை தடவை அப்பீல் பண்ணாலும் உங்களை எடுத்துக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அப்போ வந்து நான் வந்து இப்போ போகிறேன், உள்ளார போகிறேன்னா இப்போ என்னென்ன ஃபஸ்ட்டு நான் அதை கரெக்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நீங்கள் உள்ளே போகிறப்ப இது எல்லாத்தையும் கரெக்டாக உங்கள் ஏஜென்ட்டுக்கிட்ட தே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு போங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், இங்கிலீஷில் வந்து நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா நம்ம த இந்தியாவில் இருக்க தமிழ்நாட்டோட இங்கிலீஷ், இந்தியன் இங்கிலீஷ் லாங்குவேஜ் அந்த ஸ்லாங் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அங்கே பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா அதை சைனீஸ் கலந்த ஒரு இங்கிலீஷ் மாதிரி இருக்கும். நார்மல் இங்கிலீஷ் தான் அவங்க பேசுவாங்க. அதுவுமே வந்து ஒரு சிலருக்கு படித்தவங்களா இருந்தாலுமே புரியாது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது புரியலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள்ட்ட நீங்கள் ஐசி ஆஃபீஸர்ட்டே கேட்கலாம். தமிழில் வந்து யாராவது தமிழ் பீப்புள் இருக்காங்களா அவங்கள்ட்ட பேசலாமான்னு கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க என்ன கேட்குறாங்கன்றது தெரிஞ்சு தெளிவாக வந்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணால் மட்டும்தான் வந்து நல்லபடியாக போக முடியும். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக டீபோர்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டூரிஸ்ட் விசாவில் போகிறவங்கள டீபோர்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த டிஇபி பாஸில் போகிறவங்கள இப்போதைய சுச்சுவேஷனில் வந்து அதிகமாக டீபோர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்படி இல்லை மற்ற பாஸ்லேயே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட சரியான டாக்குமெண்ட்ஸ், இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் என்டிஎஸ் பர்மிட்டில் போகிறீங்கன்னா உங்கள்கிட்ட பாண்டு பேப்பர் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அப்போ பாண்டு பேப்பர் வந்து உங்கள் கம்பெனி உங்கள்கிட்ட கொடுக்காமலோ இல்லை நீங்கள் பாண்டு பேப்பர் உங்களுக்கு எடுக்காமலோ இருந்திருந்தால் உங்களை வந்து கண்டிப்பாக டீபோர்ட் தான் பண்ணி விடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட் இல்லைனாலும் நான் ஒரு உதாரணத்துக்கு என்டிஎஸ் பர்மிட் சொன்னேன், எந்த பர்மிட்டாக இருந்தாலுமே அதுக்கு தேவையான கரெக்டான டாக்குமெண்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களால் உள்ளே போக முடியும். ஓகேங்களா? எஸ்ஜி அரைவல் கார்டு இல்லைன்னா கூட உங்களால் உள்ளே போக முடியாது. எஸ்ஜி அரைவல் கார்டு ஆன்லைனில் தான் எடுக்கணும். So S G arrival arrival card எப்படி எடுக்கணுங்கிறதையும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு டிஇபி பாஸில் சொல்லிடுறேன். ஓகேங்களா? டிஇபி பாஸ் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது சிங்கப்பூரில். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேரை வந்துட்டு ஐபியில் சொன்ன சேலரி கொடுக்கறது கிடையாது, ஐபியில் போட்டிருக்க வேலை ஒன்றா இருக்குது, அங்கே வந்துட்டு வேறு வேலையில் விட்றாங்க. அதே மாதிரி டிஇபி பாஸில் எடுத்து வெளியில் வந்துட்டு அந்த ரிலீஸ் பாஸ்ன்னு சொல்கிற மாதிரி வெளியில் நீங்கள் டிஇபி பாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கள வந்து ஒரு பாஸுக்கு எடுத்துடுறாங்க, எடுத்துகிட்டு வெளியில் எங்கே வேணால் வேலை பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறையா பேரை வந்து அந்த மாதிரி பிடிச்சிட்டாங்க. அதனால இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே இருக்குது. டிஇபி பாஸ்னால் நல்லா என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. டிஇபி பாஸுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் முதலாளி வந்துட்டு இப்போ உங்களை டிஇபி பாஸில் எடுக்கிறாருல, அவருக்கு இந்தியாவில் ஒரு கம்பெனி இருக்கணும். அந்த கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒர்க்கரை அந்த கம்பெனியில் இருந்த ஒர்க்கரை அங்கே எடுத்து சிங்கப்பூருக்கு வர வச்சு அவங்களுக்கு வந்து சிங்கப்பூரில் ட்ரைனிங் கொடுத்து திருப்பி அனுப்புறது தான் வந்து டிஇபி பாஸ். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து டிஇபி பாஸில் போகிறவங்க இப்போ அந்த மாதிரி தான் வந்து டிஇபி பாஸில் போகணும். அப்படி இல்லாமல் உங்கள் முதலாளிக்கு இங்கே கம்பெனியே கிடையாது அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை வந்து அங்கே வந்து அங்கே வந்து நீங்கள் புதுசாக தான் நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை ஏஜென்ட் மூலமாக தான் பணம் கட்டி வர்றீங்க அப்படிங்கிற மாதிரியோ தெரிஞ்சிச்சு அப்படின்னாலோ கண்டிப்பாக உங்களை டீபோர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ டிஇபி பாஸில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களோட ஐபியை ஃபஸ்ட்டு தெளிவாக பார்த்துக்கோங்க. ஐபியில் உங்களுக்கு என்ன சேலரி கொடுத்துருக்காங்க, எந்த கம்பெனிக்கு நீங்கள் போகிறீங்க, உங்கள் முதலாளி யார் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அங்கே என்ன அவங்க கொஸ்டின் கேட்குறப்ப வந்து மோஸ்ட்லி வந்து what purpose purpose of you visit அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. இப்போ வந்து நீங்கள் ட்ரைனிங்க்கு தான் போகிறீங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ட்ரைனிங்க்கு தான் போகிறீங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா இந்த வேலைக்கு நான் ட்ரைனிங்க்கு வந்திருக்கேன், அந்த போஸ்டிங் என்ன போஸ்டிங் உங்கள் ஐபியில் போட்டிருக்காங்களோ அந்த போஸ்டிங்க்கு நான் ட்ரைனிங்க்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். சம்பளம் எவ்வளோ கேட்டிருக்காங்களோ ஐபியில் என்ன போட்டிருக்கோ அதை தான் சொல்லணும். ஓகேங்களா? எல்லா கேள்விக்கும் உங்களோட கம்பெனியோட இமெயில் ஐடி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கம்பெனியோட ஃபோன் நம்பர் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஏதாவது நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க, அவங்க கேட்கறதுக்கு சரியாக பதில் சொல்லலை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களை டீபோர்ட் பண்ணி விட்ருவாங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த பாஸில் போனீங்க அப்படின்னாலுமே சரி, நீங்கள் என்ன கம்பெனிக்கு போகிறீங்க, அங்கே உங்களோட போஸ்டிங் என்ன, அந்த போ ஐபியில் வந்து எவ்வளோ சம்பளம் போட்டிருக்கு, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஐபின்னு கொடுப்பாங்க. ஐபி அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது, விசா தான். அதில் வந்து அந்த சம்பள டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம், உங்களோட போஸ்டிங் என்னன்றது போட்டிருக்கும், எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் போட்டிருக்கும். யாராவது உருப்படியாக ஐபியை நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைஃபையே தீர்மானிக்க போகிறது அந்த விசா தான், ஐபி காப்பி தான். ஆனால் அதை யாருமே முழுசாக படித்து பார்க்குறதே கிடையாது. அதை படித்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே ஏ டு இசட்டு ஐபி வரையிலே இந்தியாவில் வந்து நான் இது ஐபி வரையிலே சிங்கப்பூரில் இருக்க நேஷ்னல் லாங்குவேஜ் எல்லா லாங்குவேஜ்லேயுமே அந்த ஐபி கொடுப்பாங்க. ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்துட்டு அதை ஏஜென்சி சைடில் இருந்தோ இல்லை கம்பெனி சைடில் இருந்தோ உங்களுக்கு கொடுக்கல வெறும் இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும்தான் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஏஜென்ட்டை கேட்டிங்கன்னா அந்த ஐபியை தமிழ் லாங்குவேஜ்லேயும் கொடுப்பாங்க. நீங்கள் தமிழில் உங்களுக்கு இங்கிலீஷ் சரியாக தெரிலங்கிறப்ப தமிழ்லையுமே அந்த ஐபியை வந்து படித்து பார்க்க முடியும். ஸோ ஏ டு இசட் எல்லாத்தையும் படித்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே இருக்கும். அந்த ஐபியில் இருக்க தான் அங்கே வந்து கொஸ்டினாக அவங்கள்ட்ட கேட்க போகிறாங்க. அதை நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்லபடியாக போயிடலாம். அதே மாதிரி டூரிஸ்ட் விசாலையெல்லாம் டீபோர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ரிட்டன் டிக்கெட் போட்டிருக்கணும். அதாவது அதுவும் இல்லாமல் ரெண்டு மாதத்துக்கெல்லாம் போட்டுருக்கூடாது. இப்போ உங்களுக்கு ஒரு மாதம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிட்டன் டிக்கெட் போட்டுக்கோங்க. ரிட்டன் டிக்கெட் போட்டிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் எங்கே தங்க போகிறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். டூரிஸ்ட் விசாவுக்கு வந்து உங்களை யார் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அவங்க டீட்டெயில்ஸ் இருக்கணும். எதுக்காக நீங்கள் வர்றீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கணும். சப்போஸ் வந்து நீங்கள் ஹோட்டல் ரூமில் தான் தங்க போகிறீங்க அப்படின்னா ஹோட்டல் ரூமோட அட்ரஸ் இருக்கணும். நீங்கள் அட்வான்ஸாக புக் பண்ணியிருக்கணும். அந்த புக் பண்ணதுக்கான ரெசிப்ட் இருக்கணும். அதே மாதிரி ஷோ மணி, இப்போ நீங்கள் அங்கே போயிட்டு செலவு பண்ணுறதுக்கு உண்டான மணி எவ்வளோ கையில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத காமிக்கணும். ஓகேங்களா? ஸோ எல்லாரையும்லாம் என்கொயரி பண்ண மாட்டாங்க. ரேண்டமாக செக் பண்ணுறப்போ நீங்கள் வந்து இது எதுவுமே இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலோ இல்லை இது எது இதுக்கு ஏதாவது நீங்கள் சரியாக பதில் சொல்லலை அப்படின்னாலோ கண்டிப்பாக உங்களையும் டீபோர்ட் பண்ணி விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் வந்துட்டு இப்போ நீங்கள் ஒர்க் பர்மிட்டில் விசாலெல்லாம் போகிறீங்க அப்படிங்கிறப்ப உங்களை டீபோர்ட் பண்ணி விட்டாங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுவீங்க, இங்கே திருப்பி ரிட்டன் வந்துடுவீங்க. திருப்பி அந்த ஏஜென்ட் நல்ல ஏஜென்ட்டாக இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பிரச்சனையை கிளியர் பண்ணி உங்களை அனுப்பி விட்டா தான் போச்சு. அப்படி அனுப்பிவிட அனுப்பிவிடலை, அந்த ஏஜென்ட் சரியாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படிங்கிறப்ப நீங்கள் கட்டின அமௌண்ட்டை வாங்குறதே சிரமமாயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து நீங்கள் சிங்கப்பூருக்குள்ளே என்ட்ரி ஆகவே முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அதனால ரொம்ப தெளிவாக வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து ப்ராப்பரான ஏஜென்சிக்கிட்ட போங்க, சரியான முறையில் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா என்னோடய ரிலேட்டிவ் தான், ரிலேட்டிவோட ஃப்ரெண்டு போயிருக்காங்க. மலே அவன் அந்த பையன் வந்து மலேசியா வந்து போகிறான். திருச்சி ஏர்போர்ட்லேருந்து மலேசியா போகிறான். திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து கிளம்பையில எனக்கு ஃபோன் பண்ணுறான். இந்த மாதிரி வந்து டூரிஸ்ட் விசாவில் வந்து எடுத்து அங்கே பர்மிட் மாற்றிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணுறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன், டூரிஸ்ட் விசானா இது வந்து வந்து இல்லீகல் தம்பி, இது மாதிரி பண்ணக்கூடாது. ரீசெண்டாக கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை வந்து பார்க்கலையா என்ன கிளம்பையில என்கிட்ட சொல்கிறீங்க. சரி ஓகே, எல்லாமே டிக்கெட்லாம் போட்டிங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க, கொஞ்சம் சேஃபாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிவிட்டேன். அடுத்த நாள் காலையில் மலேசியா ஏர்போர்ட்லேருந்து ஃபோன் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, போ இங்கேருந்து போகிறப்ப டம்மி டிக்கெட் போட்டிருக்கானுங்க. அதாவது இப்போ நம்ம டூரிஸ்ட் விசாவில் போகிறோன்னா போகையில் போ டூரிஸ்ட் விசானா கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே ரி ரிட்டன் வந்துடணும். டூரிஸ்ட் விசா அப்படிங்கிறது சுற்றி பார்க்குறதுக்கு மட்டும்தான், வேலை செய்கிறதுக்கு கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இவனுங்க ரிட் அந்த ரிட்டன் வர்ற டிக்கெட்டை அந்த ஏஜென்ட் என்ன பண்ணியிருக்கான், டம்மி டிக்கெட்டாக போட்டு கொடுத்துருக்கான். அவனுங்க அதை செக் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க அங்கே மலேசியா இமிகிரேஷனில். ஸோ நீ டம்மி டிக்கெட் போட்டு வந்திருக்க, அப்போ எங்களை ஏமாத்துறேன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஏஜென்ட்டை கட்டின அமௌண்ட்டை வாங்க முடியலை.
வாங்குறதுக்கு போராடிட்டு தான் கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மோஸ்ட்லி வந்து நீங்கள் டூரிஸ்ட் விசாவில் போகிறதே தப்பு. அப்படி இருக்கிறப்ப ரிட்டன் டிக்கெட்லாம் டம்மியெல்லாம் போட்டுட்டு போகிறது இதெல்லாம் வந்துட்டு குற்றம், குற்றச்செயல் தான் இது எல்லாமே. ஸோ இது மாதிரிலாம் அவங்கள பிடிச்சி பேன் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் திருப்பி உங்களால் அந்த கண்ட்ரிக்குள்ளே என்ட்ரி ஆக முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ தெளி நான் இது எதையுமே பயமுறுத்துறதுக்காக நான் எதையுமே சொல்லலை, ஓகேங்களா? உங்கள் சேஃப்டிக்காக சொல்கிறேன். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் போகையில் நல்லபடியாக நீங்கள் போவீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வந்துட்டு அங்கே ஒர்க் பண்ணிவிட்டு நல்லபடியாக வர முடியும். ஓகேங்களா? டீபோர்ட் பண்ணுறதை பற்றி ஆல்ரெடி நிறையா வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக நிறைய டீபோர்ட் நடக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்கள் ஏஜென்ட்டுக்கிட்ட நீங்கள் எந்த பாஸில் போனாலும் சரி தெளிவாக கேட்டுக்கோங்க. எல்லா கொஸ்டின் நான் நான் ரைஸ் பண்ணுற எல்லா கொஸ்டினையுமே நீங்கள் கேளுங்க. கேட்டு அதுக்கு விட தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் டாக்குமெண்ட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா ஏஜென்சி ரொம்ப நல்ல ஏஜென்சியாக இருக்கணும், கரெக்டான ஏஜென்சியாக இருக்கணும். அந்த மாதிரி சரியான ஏஜென்சியை வந்துட்டு நம்ம வந்து உங்களுக்கு ஃபைன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா W W W dot S G Tamilan dot com இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா நிறையா ஜாப் வேகன்சிஸ்லாம் வருது. அது எல்லாமே தமிழ்நாட்டில் லைசன்ஸ்டு ஏஜென்சி ப்ராப்பராக பண்ணுறவங்க, ஆர்ஏ லைசன்ஸ் வச்சு hundred plus thousand plus licence வச்சு இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வச்சு நடத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போக முடியும். சப்போஸ் அங்கேயே ஒரு ப்ராப்ளம் ஆகி நீங்கள் வர்றீங்க அப்படின்னா அவங்க ஆர்ஏ லைசன்ஸ் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. சால்வ் பண்ணவே முடியலை அப்படிங்கிறப்ப ப்ராப்பராக உங்களுக்கு வந்து அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அதாவது அந்த அவங்க சர்வீஸ் சார்ஜ் போக பேலன்ஸ் அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கரெக்டாக போகணும் அப்படின்னா கண்டிப்பாக லைசன்ஸ்டு ஏஜென்சி மூலமாக தான் போகணும். தமிழ்நாட்டில் நிறையா லைசன்ஸ்டு ஏஜென்சி இருக்குது. அந்த லைசன்ஸ் ஏஜென்சி தான் உங்களுக்கு எப்படி போய் தேடுறது வைக்கிறதுன்னு தெரிலனா இந்த வெப்சைட் எஸ்ஜி தமிழன் டாட் காம்ன்ற வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எல்லா லைசன்ஸ்டு ஏஜென்சியோட ஆர்டர்ஸும் வரும். ரொம்ப கம்மி ப்ரைஸில் வரும். சப் ஏஜென்ட் இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப கம்மி ப்ரைஸில் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக வெளிநாடு போய் லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நான் லைஃப்பில் ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு வருவேனே அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்க்கலாம் யா எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு. பாய்.